நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜாதகத்துல நவாம்சம் அப்படின்னு பார்ப்போம். நவாம்சத்தை பொறுத்தவரையிலும் ராசியில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய பலத்தை, இந்த கிரகத்தினுடைய பலம் என்ன அப்படின்னு நிர்ணயிப்பது நவாம்சம். இந்த நவாம்சத்தை நம்முடைய முன்னோர்கள் எப்படி அமைச்சாங்க அப்படின்னா, அதாவது காலபுருஷனுக்கு லக்னம்னு சொல்லக்கூடிய மேசம், அது மேச மண்டலம். அதுக்கப்புறம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய மண்டலம் சிம்ம மண்டலம். அதுக்கப்புறம் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு மண்டலம். மூன்று மண்டலங்களாக பிரித்தார்கள். இந்த மூன்று மண்டலத்துல சித்தாந்தப்படி என்னன்னா, காலபுருஷனுக்கு லக்னம் மேச மண்டலம், இங்கதான் அகங்காரம், ஒரு உயிர் தான்கிற தன்முனைப்பை செயல்படுத்துது. அதாவது உயிர் நின்று இயங்கும் இடம் நெற்றிப்பட்டு. இதை வந்து நாதன் நடனம் புரியும் இடம் அப்படின்னு சொல்லுவோம். இறைவன் எல்லாம் வல்ல நடராஜ பெருமான் எங்க நடனம் புரிகிறார்னா நம்முடைய இந்த நெற்றி பொட்டுல இங்கதான். இன்னொன்று இடத்துல இதயத்துல. சுவாமி வந்து ரெண்டு இடத்துல நடனம் புரிகிறார். அவருடைய நடனம் ஒரு நடனம் நெற்றிப்பட்டு, ஒரு நடனம் இருதயத்துல. அதனாலதான் இருதய துடிப்பு அடங்குனா சுவாமியோட நடனம்னா போச்செல்லாம் ஆச்சுங்களா. அப்ப நம்முடைய இயக்கம் அப்படிங்கிறது சுவாமியினுடைய இந்த நம்ம விழிச்சிருக்கும் போது, நம்ம விழித்த நிலையில இயங்கி கொண்டிருக்கும் பொழுது இந்த நெற்றிப்பட்டுல தான் ஆன்மா நின்று இயங்குது. அதுக்குள் உள்பர பரம்பொருளாக நின்று இயங்குகிறவன் தான், இயக்குகிறவன் தான் இறைவன் சுவாமி நடராஜ பெருமான். அப்போ அவனுடைய ஆட்டம் தான் எல்லாமே, அவன் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அந்த இடத்துல என்ன நட்சத்திரங்கள் அங்கே மேசமண்டலத்தை மையமாக கொண்டு நவாம்சம் பிரிக்கப்பட்டதுன்னா, கேதுனுடைய நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம், அதுக்கப்புறம் சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம் திருவோணம் புனர்பூசம், அதுக்கடுத்து குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, இந்த 9 நட்சத்திரங்களை மையமாக கொண்டு இயங்கிச்சு. இந்த 9 நட்சத்திரங்கள்ல ஒன்று கேது தர்மம் இறைவன், இன்னொன்று சந்திரன் மனம், இன்னொன்று குரு, அதான் கஞ்சுக சரீரம் சொல்றோம். குருவோட அருள் அதுதான் நம்மளை வழி நடத்துது. இறைவனுடைய பார்வைன்னு சொல்றது, இறைவனுடைய பார்வை, அதாவது விஞ்ஞான உடல்னு சொல்றோம். அந்த உடலை வந்து நம்முடைய உடல் 5 வகையான உடல், அதுல இருக்கிறது விஞ்ஞான உடல்னா குரு. அதனாலதான் அவனுடைய பார்வை, அவனுடைய செயல்பாடு, அவனுடைய தன்மை நம்மை எல்லா தோஷங்களையும் போக்கும் சொல்றோம் குரு பார்வைக்கு. அதுதான் சுவாமியினுடைய அருட்பார்வை. அதனாலதான் அது மேச மண்டலத்துல கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். காலபுருஷனுக்கு லக்னத்துல திக்பலனாகின்ற குரு அங்கதான் மேச மண்டலத்துல அவனுடைய அருட்பார்வை நமக்கு கிடைக்குது. அதனால இந்த 3 நட்சத்திரங்களை மையமாக, இந்த 3 கிரகங்கள் நட்சத்திரங்கள் மையமாக கொண்டு பிரிக்கப்பட்டது.